Push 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 subscribe push push சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க ப்ளீஸ். இந்த ராஜேஷ் நான்சி காமெடி நம்ம சிரிக்காமல் இருக்க முடியாதுங்க. உங்கள் டென்ஷனு, பிபி எல்லா சாதாரணமான எல்லா கேஷுவல் நோய்ங்கெல்லாம் பறந்து போயிடும் இல்லையா? அப்படி பண்ணுறாங்க இவங்க காமெடி. இப்போ தான் நம்ம வந்து அவங்க ஃபுல் ஃபேமிலி யூனிட்டோட ஒரு காமெடி ரிலீஸ் பண்ணோம். இப்போ ராஜேஷ் வந்து அவர் எப்போவுமே மொபைல் ஃபோனோடு தான் இருப்பார். அவர் அதுக்காகவே ஒரு வீடியோ கிளிப் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள் பார்க்காதவங்க. இப்போ அவர் மொபைல் ஃபோனை பார்த்து சிரிச்சுன்னு இருக்கார், சத்தம் போட்டு சிரிச்சுன்னு இருக்கார். ஒய்ஃப் ஏதோ கிச்சனில் வேலையாக இருக்குது, நான்சி மேடம். அவங்க வந்து என்னங்க அப்படி சிரிக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி அப்படின்னு கேட்குறாங்க. நான்சி இதை பாரு, இது வந்து ஒரு தமாஷான ஒரு ஹியூமரோட ஹிலாரியஸ் காமெடி கிளிப் இருக்குது, அதனால தான் சிரிக்கிறேன், நீயும் வாயா பாரு அப்படின்றாரு. இப்போ நீங்கள் பாருங்கள், அவர் நான்சியை கூப்பிட்டுக்கு பாருங்கள் அப்படின்றார் ராஜேஷ். இப்போ புஷ் உங்களை கூப்பிட்டு பாருங்கன்னு சொல்லுது, பாருங்கள் video. Please play the video clip. Yes.
என்ன இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
இன்ஸ்டால ஒரு வீடியோ 7 மில்லியன் போயிடுது, செம்ம காமெடியா இருக்குது. சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் சாமி கிட்ட நல்ல பொண்ணு எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு சொல்லிட்டு 50 ரூபாய் சுண்டியில போட்டு நல்லா வேணுனேன். அதுக்கப்புறம் தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணேன். அப்புறமா கேட்டேன் சாமி கிட்ட, எனக்கு எதுக்கு இவ்வளவு மனைவியா கொடுத்துருக்கீங்கன்ட்டு. 50 காசுக்கு அதான் வரும்ட்டாரு.
Push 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 subscribe push.
பார்த்துங்கல்ல, சிரிச்சுங்கல்ல, அந்த சிரிப்போடையே கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. மறக்காமல் ப்ரெஸ் பண்ணணும் please. Thank you. God bless you all. Good night.